முதல்ல இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிற போது அந்த தவறு செய்தவனே குற்றவாளியாக பார்க்கணும் சார். அவனை வந்து ஒரு ஜாதி பேக்ரவுண்டாக பார்த்து, எஸ்சியா, சரி அவன் எத்தனை ஆள், வெறும் 50 பசங்க சார், 50 குடும்பம் சார், இந்த பக்கம் 2000 இருக்குது சார். ஐயோ 2000ன்னா ஒரு வீட்டுக்கு 5 ஓட்டுன்னா எவ்வளோயா கணக்கு வருதே, ஐயோ வேணாம் வேணாம் அப்படின்னு பார்த்து அவன் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்கல்ல, அதுதான் சார் தப்பு. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணோ ஒரு பெண் வீட்டாரோ மாப்பிள்ளை வீட்டாரோ அவங்க கூட விட்டுருவாங்க, போட்டோம் போய் தொலைட்டோன்னு. ஆனால் இந்த சமூக சூழல் அவன் பக்கத்தில் இருக்கிறான் தெரியுங்களா. இன்னும் ஒரு படி வெளிப்படையாக சொல்ல போனால் இவங்களுக்கு பிரச்சனையே பட்டியல் சமூக ஆண்கள் வேற ஒரு பெண்களை காதலிப்பது தான் உங்களுக்கு சிக்கல். வேற ஒரு ஆண்கள் பட்டியல் சமூகத்திலேருந்து ஒரு பெண்ணை கட்டிக்கினான்னு வச்சுங்களேன், அது இவங்களுக்கு சிக்கல் இல்லை. அவங்க இந்த தேவர் சமூகத்தில் ஒரு பிரிவு, அந்த பொண்ணு வந்து ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்குது. அவன் யாரான்னா அதே தேவர் சமூகம், அதே பிரிவு. என்னன்னா அதில் ஒரு கிளை, அவர் ஒரு சாதி, அந்த சாதிக்குள்ள ஒரு பிரிவு, அந்த பிரிவுக்குள்ள ஒரு கிளை, அந்த கிளை மாறிட்டார் அவர். சார் அவங்க அப்பா அந்த பொண்ணு கழுத்தை எடுத்து போய் நேராக போய் ஸ்டேஷனில் வச்சுட்டாங்க. இப்போ இதில் நீங்கள் என்ன நியாயம், என்ன சட்டத்தை பேச சொல்கிறீங்க? எவனுக்குமே சட்டம், போலீஸே போலீஸ் என்ன பண்ணுறான் பாரு. ஆணவ படுகொலைகள் இந்த மாதிரி கொலை நடந்தால் நம்ம மேலே எஃப்ஐஆர் போட வேண்டி இருக்கும்னு தெரிஞ்சும் 2 காவல்துறை 2 அதிகாரி ஒரே வீட்டில். அட்லீஸ்ட் ஒரு கூலிப்படையை வச்சான்னா கூட பணத்திமிரில் ஏதோ கூலிப்படையை வச்சான்.
ம்.
சொந்த மகன் போய் வெட்டுறான். என்ன மயிருக்கு 2 பேரும் சம்பாரிச்சு என்ன பிடுங்க போகிறீங்க? அப்பனும் ஆத்தாலும் எஸ்ஐயாக இருந்து சம்பாரிச்சு இப்போ எங்கே போய் வைக்க போகிறீங்க?
ம். சார் இல்ல அவங்க 2 பேரும் கண்டிச்சிருக்காங்க சார். நாங்க 2 பேரும் காவல்துறையில தான் இருக்கோம். நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னு. அப்பா அம்மாவால எதுவும் செய்ய முடியாதுன்னு ஒரு இதுல தான் அவர் செஞ்சிருக்காரு.
அப்போ எப்படி அவன் மீறி போனான்?
இல்ல அவ்வளோ கோவம் இருந்திருக்கு.
சரண்டர் காட்டினது அவங்க தான், பேரண்ட் தான் சரண்டர் காட்டினதா சொல்கிறாங்க.
ஆமா. ம்.
அவன் எப்படி காட்டிருப்பாங்க? அவன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. இன்னொருத்தர் நல்லா இருக்க வேண்டிய வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. அவங்க அப்பா நீங்கள் ஒன்று சொல்கிறாரு பாருங்க, ஏய் என் பொண்ணு உன் பொண்ணு என் பையன் கூட காரில் சுற்றினால வெளிப்படையாக சொல்கிறார், அவள் என் பையன் கூட அதை எதை பண்ணான், அவளும் தான் அந்த தப்பு பண்ணா கூட, ஏன்னா அவளை வெட்ட வேண்டியது தானடா.
ம்.
Best properties and management, contact 7667008999.
Valluvam Valaikkaachi நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா. நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருங்க.
தூத்துக்குடி மாவட்டத்தில் கவின் என்ற ஒரு ஐடி ஊழியர் வந்து ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதை எப்படி பார்க்கலாண்ணா?
இல்லை, முதல்ல இந்த ஆணவ படுகொலைக்கு நம்ம வந்து கடுமையான கண்டனங்களை அரசுக்கு தெரிவிக்கணும்.
ம்.
ஏன்னா கூடவே இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் ஒரு 2-3 வருஷமாக கேட்டுக்கிறாங்க, ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு சிறப்பு சட்டத்தை ஒன்று ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா இது நார்மல் கொலையோடு கொலையாக சேர்த்து விசாரிக்கக்கூடாது, இதற்குன்னு சில சட்ட விதிமுறைகளை வகுக்கணும், அதை ஒரு சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரிக்கணும், உடனே அதை ட்ரையலுக்கு கொண்டு வரணுன்ற மாதிரிலாம் பல விஷயங்கள் கேட்டுன்னு இருக்காங்க.
ம். ஓகே. ம்.
கேட்டால் என்ன கொடுத்துடணுமான்னா, கேளு, நானும் கேட்கலன்னு இருக்கக்கூடாதுண்ணே, நான் கேட்குற மாதிரி கேட்குறேன், நீங்கள் உங்கள் இஷ்டம் பாருங்கள், உங்களை நான் வந்து ஆர்டர் போடுறதுக்கு நான் யார் அப்படின்னு தான் இந்த கோரிக்கை வந்து ரொம்ப நாளாக அப்படியே நின்றுக்கினே இருக்குது.
ம். ம். ஓகே.
முதல்ல நான் வந்து இந்த காதல்னு சொல்கிறாங்கல்ல,
ம்.
இது வந்து இப்போ இவர் வந்து அவங்க வீட்டிலேருந்து அவங்க தாத்தா அம்மா அந்த மாதிரி ஆட்களை வந்து மருத்துவமனைக்கு கூட்டு போகிறாரு.
ம் ம். ஆமாம்.
பார்த்த உடனே காதல் வருது.
ம்.
நீங்கள் காதலிச்சிக்கிறீங்களா?
சொல்லுங்கண்ணே.
இல்லை. ஆமாவா இல்லையா?
எல்லாம் பண்ணி. ம்.
எவ்வளோ நாள் காதலிச்சிருப்பீங்க? அதாவது ஒரு பொண்ணை பார்க்குறோம்னா எப்படி பழகி கிழகி அப்புறம் காதல் வருமா? எப்படி வரும்னா?
இல்லை, பழகுனா தானே வரும். சும்மா பார்த்தால வராதுண்ணே.
பழகணுன்னா எப்படி பழகணும்?
கல்லூரி அந்த மாதிரி ஏதாவது பழகுனோன்னா வரும்ண்ணே.
ஏன் எல்லா பெண்களும் இருக்கிறாங்க, அப்புறம் இந்த ஒரு குறிப்பிட்ட பெண் மீது மட்டும் ஏன் நமக்கு வந்து ஒரு காதல் வருது?
ஏதோ வகையான ஈர்ப்பு, நமக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அங்கே இருக்கும்ண்ணே.
அதுதான் பாயிண்ட், ஈர்ப்பு.
ஆமாம். ம்
காதல்னால் இதுன்னா அம்பிகாபுரி அமராவதி பார்க்காமே காதல் அப்படிலாம் இல்லை.
ம் ம்.
ஒரு அந்த வயதுக்கு அந்த வயதில் ஏற்படுகிற ஒரு கிளர்ச்சிக்கு ஒரு மருந்து அது.
ஆமாம்.
நான் எல்லா காதலையும் சொல்ல, ஒன்று ரெண்டு எதனா வித்தியாசமாக இருக்கும்.
ஓகே. ம்
பெரும்பாலும் காதலுங்கிறது இப்போ பாருங்கள், ஒன்றும் இல்லை. ஒரு பஸ்ஸில் ஏறுறான்னு வச்சுக்கங்களேன், இப்படி சைஸாக இப்படி பொம்பளை பசங்க பார்ப்பான், ஏதாவது ஒன்று இவனுக்கும் பளிச்சுன்னு இருக்கும், அதை அப்படி உத்து பார்ப்பான்.
ம்
அது ஒன்றும் பெருசாக ரெஸ்பான்ஸ் இருக்காது. அதுக்கு பின்னாடி ஒன்று குறுகுறுன்னு பார்க்கும், என்னடா இதை பார்த்தா அது பார்த்தா அதுவும் கொஞ்சம் பரவாயில்ல அப்படி தான் இருக்குது, சிரிக்குது வேறு அப்படின்னு அது இறங்குறதுல இவனும் இறங்கிடுவான்.
ம் ம். ஓகே.
இறங்கிட்டு அப்புறம் என்ன பண்ணுற, ஏது பண்ணுற, என்ன படிக்கிறியா, வேலை செய்கிறியா, அப்படி இப்படின்னு கேட்டு அப்புறம் இல்லைங்க அதுங்க இதுங்க அப்படி இப்படின்னு அது பேர் என்னது
ம் ம் ம். காதல்.
இவ்வளோதான்.
சரி.
இதுக்கு இவங்க கொடுக்குற விளக்கம் இருக்குது.
ம்
நான் என்ன சொல்கிறேன், காதல், அது காதல் கூட சொல்ல முடியாது. சரி உங்களுக்காக நான் காதல்ன்றேன், அது ஒரு புனிதமானது, இன்பமானது, அதானது இதானதுங்களா.
ம்
இதுதான் கல்யாணம். இந்த மாதிரி சாதி மாதிரி கல்யாணம் பண்ணால் சாகரன்னு தெரியுதுல்ல, பெருமான இடத்துல சாக அடிச்சிடறாங்க.
ம். கண்டிப்பாண்ணே.
ஏன் அதை பண்ணணும்?
ம்
சாதி மறுப்பு கல்யாணம் செய்தவர் படுகொலை. இதில் எங்கடா சாதி ஒழிப்பு வருது?
ம்.
ஏய் நீ என்ன ஜாதி? இந்த மாதிரி நான் இந்த ஜாதிங்க. ஏய் நான் இந்த ஜாதி, நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சா காதல் இது சாதி மறுப்பு காதல் இது அப்படியே சொல்லி காதலிக்கிறீங்க?
இல்லை.
ஆ? அப்புறம் என்ன பிடுங்கிறதுக்கு அது பேர் சாதி மறுப்பு காதல், சாதி மறுப்பு கல்யாணம்.
ம்
ஆ? ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்க்கிறோம், ஒரு ஈர்ப்பு வருகிறது.
ம்
அந்த பெண் தன் வாழ்நாளில் <clears throat> பல ஆண்களை நேருக்கு நேர் பார்க்க நேரிட்டிருக்கும்.
ம்
இந்த நாயும் பல பேர் பார்த்துருப்பான்.
ம்
எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு கனெக்ட் ஆகுது, அது காதல் ஆகுது.
ம்.
காதல்லாம் என்ன? இப்போ என்ன இப்போ இது இப்போ காதலில் தொடாமல் காதல் இருக்கா? இப்போது
இப்போ இல்லைண்ணே, ஒரு காலத்தில் இருந்தது.
எந்த காலம் அது?
இல்லை, இப்போ 90s கிட்ஸ்லாம் அப்படி இருக்காங்கண்ணா.
எந்த காலம்?
ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி.
அது கூட தெரியல, அது நம்ம அப்பா காலமாக கூட இருக்கலாம்.
ம்.
இப்போது காதல் அப்படின்னு என்ன தெரியுமா உங்களுக்கு?
ம்.
ஒரு லேஸ் பாக்கெட்டு, ஒரு மிஞ்சி போனால் ஒரு மாசா, ஒரு வாட்டர் பாட்டில், நேராக பீச்சில் எங்கன்னா ஒரு குப்பை தொட்டி பக்கத்தில், இல்லை பெசன்ட் நகர் மாதிரி இந்த கடை கட்டி விட்ருக்காங்கல்ல, அந்த கடைகள்லாம் ஈவினிங் தான் திறப்பாங்க.
ஓகே. ம். ம். ம்.
காலையில் போய் இந்த நாய்ங்க வெயிலுக்கு வந்து மண்ணை தோண்டி கீழே ஜில்லுன்னு படுத்துக்கணும். இல்லை சீரியஸாக சொல்கிறேன்.
ம்.
அந்த மாதிரி கடவுளில் போய் பூந்துக்கிறது தான் இவங்களுக்கு காதல்.
ஆனால் எல்லாரையும் நம்ம அப்படி கொச்சைப்படுத்திட முடியாதுல்ல.
பெரும்பான்மை 100 பேர் காதலில் 51 பேர் இப்படி இருந்தால் அப்போ இதான்.
ஓகே. ம்.
நான் வந்து மானசீகமாக காதலி அப்படிலாம் கூட என்னை தெரிஞ்ச வரைக்கும்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஏங்க இவன் தான் காதலிச்சோன்னே கையை மேலே போட்டுறானுங்க, அப்புறம் என்னங்க தோணும் சொல்லுங்கள்?
ம். சரி.
இதெல்லாம் ஓப்பனாக பேசினா அசிங்கமாக இருக்கும்.
ம்.
என்ன இவனு வந்து இப்போ முன்னாடிலாம் வந்து காதல் திருமணம் பண்ணாங்க. நம்ம ஒரு 10-20 வருடங்களுக்கு முன்னால் இந்த மாதிரி காதலிச்சார்கள், அதால் கொலை பண்ணோம் அப்படின்லாம் இல்லைங்க.
ம். ம்.
இன்றைக்கி பல விஐபிகளின் மனைவிமார்கள், வன்னியர் சமூகமாக இருக்கட்டும், அங்கே இருக்கட்டும், இங்கே இருக்கட்டும், பறையர் சமூக பெண்களை கட்டிருக்கிறாங்க. அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க.
ம்.
இடையில ஒரு கோளாறு சிக்கல் இங்கே வருது. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணோ ஒரு பெண் வீட்டாரோ மாப்பிள்ளை வீட்டாரோ அவங்க கூட விட்டுருவாங்க, சரி போட்டோம் போய் தொலைட்டோன்னு.
ம்.
ஆனால் இந்த சமூக சூழல் அவன் பக்கத்தில் இருக்கிறான் தெரியுங்களா?
ம்.
இதில் இன்னும் ஒரு படி வெளிப்படையாக சொல்லப்போனால் இவங்களுக்கு பிரச்சனையே பட்டியல் சமூக ஆண்கள் வேற ஒரு பெண்களை காதலிப்பது தான் உங்களுக்கு சிக்கல்.
ம்.
வேற ஒரு ஆண்கள் பட்டியல் சமூகத்திலேருந்து ஒரு பெண்ணை கட்டினான்னு வச்சுங்களேன், அது இவங்களுக்கு சிக்கல் இல்லை.
ம்.
அது சொல்லி கிள்ளி பார்ப்பாங்க, இந்த நாய் அடங்க மாட்டேங்குது, சரிடா நமக்கு ஒரு அடிமை சிக்கியதுடா வாடா அப்படின்னு கல்யாணம் பண்ண வச்சிருவோம்.
ம்.
நீங்கள் எங்கள் பட்டியல் சமூகத்தில் ஒரு ஆண் போய் ஒரு புள்ள, ஒரு சாதாரண புள்ளையாக கூட இருக்கட்டும், இந்த நாய் நல்லா படிச்சிருக்கும், இது போய் எங்கன்னா ஒரு வீட்டிலேருந்து ஒரு புள்ளை எடுத்துன்னு வருதுன்னு வச்சுங்க, எங்கேயா ஒரு சின்ன ஒரு திட்டுறான் இல்லை அடிக்க போகிறான், ஜெய் அந்த பொண்ணு எங்கே வளர்ந்த பொண்ணு, எங்கே வர வச்சு என்ன வேலை பண்ணுற அப்படின்னு பிள்ளைய தான் திட்டுவாங்க.
ம்.
நீங்கள் அதே அந்த பக்கம் ஏதாவது வந்து இந்த மாதிரி நடந்துன்னு வச்சுக்க, ஏய் அது மூஞ்சிக்கு இது கேட்குதா, அவ எங்கேருந்து வந்தவா, என்ன ஒன்று என்ன மோப்பம் முடிச்சுன்னு அழிவே, நீ திருந்த மாட்டேன், நல்ல ஜாலி தாண்டா பிறந்த, ஏன்னா உனக்கு புத்தி இப்படி இருக்குது அப்படின்னு பையனை தான் சொல்லுவாங்க.
ம்.
அப்போ ப்ராக்டிக்கலாக இவ்வளோ நடைமுறையில் சிக்கல் இருக்குங்க.
ம்.
இந்த சமூகம் ஒரு ஒரு கட்டத்தை தாண்டி இவனுக்கு போயிட்டானுங்க. இப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட சமூகம் இருக்குது, அந்த சமூகத்தில் கொஞ்சம் வசதியாக இருக்கிறாங்க.
ம்.
அவர் ஏழை வீட்டில் ஒரு அதே சமூகத்தில் பொண்ணு கொடுத்துருவாரா? இன்றைக்கி தூத்துக்குடியில் பார்த்துருப்பீங்க, ஒரே சமூகம், ஒரு பெண், அவங்க கொஞ்சம் வசதியானவங்க, அந்த பையன் ஏதோ கடையில் வேலை செய்கிறாங்க.
ம். ம்.
துரத்தி துரத்தி அவங்க அப்பா என்ன பண்ணார்?
ம்.
இதை விட மதுரையில் ஒரு சம்பவம் நடந்தது. அவங்க இந்த தேவர் சமூகத்தில் ஒரு பிரிவு, அந்த பொண்ணு வந்து ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்குது.
ம்.
அவன் யாரான்னா அதே தேவர் சமூகம், அதே பிரிவு, என்னென்னா அதில் ஒரு கிளை. அவர்
ம்.
ஒரு சாதி, அந்த சாதிக்குள்ள ஒரு பிரிவு, அந்த பிரிவுக்குள்ளே ஒரு கிளை, அந்த கிளை மாறிட்டார் அவர்.
ம். ஓகே.
சார் அவங்க அப்பா அந்த பொண்ணு கழுத்தை எடுத்து போய் நேராக போய் ஸ்டேஷனில் வச்சிட்டாங்க.
ம்.
இப்போ இதில் நீங்கள் என்ன நியாயம், என்ன சட்டத்தை பேச சொல்கிறீங்க? அதால் நான் என்ன சொல்கிறேன், இப்போ இது நமக்கு வேண்டாம், தவிர்க்க முடியாமல் நடக்குதுன்னா பரவாயில்ல, நீ எல்லாம் பார்க்குறீங்க,
ம். ஓகே.
அதால் இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கன்னு நான் வந்து ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன். பார்க்குறவன் என்ன வேணாலும் சொல்லட்டும்.
ம்.
ஒரு சாவு, அதாவது ஒரு வாழ வேண்டியவன் ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே 2 லட்சம் சம்பளம் வாங்குறான் பாருங்க, அவன் வாழ்க்கையை எப்படி என்ஜாய் பண்ணியிருப்பான்?
ம். ஆமா. ம்.
நீங்கள் ஐடி ஃபீல்டில் இந்த வீக்கெண்ட் பார்ட்டிலாம் எப்படி அவன் வந்து குதூகலமாக இருந்திருப்பான்?
ஆமா. ம்.
அப்போ நீங்கள் வந்து 1 லட்ச ரூபா, 1 லட்ச ரூபான்னு அது போய் சின்ன காசு இல்லைல்ல அது.
இல்ல இன்னைக்கு பெரிய காசு.
இன்றைக்கும் அந்த அந்த சமூகத்தில் 100 நாள் வேலைக்கு போகிறாங்க, மரம் வெட்டுறதுக்கு போகிறாங்க, வாழைத்தோப்புக்கு போகிறாங்க, எல்லாம் ஒரு சாதம், எல்லாருமே கூலி வேலைக்கு போகிறோம், வந்து வயல் வேலைக்கு போகிறோம்.
ம். ம்.
இப்படி இருக்கிற சூழலில் அந்த கும்பலிருந்து ஒருத்தன் 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்.
அந்த கும்பலில் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணான்னா 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவனோட பொண்டாட்டி அது.
ம்.
அவன் சார் இப்படி கூட சொல்லுங்கள் சார். இப்போ நம்ம ஒரே சமூகத்தில் கல்யாணம் பண்ணி வச்சுங்க, ஒரு நல்லது கெட்டது, மாமச்சான் சேர்றோம், போகிறோம் வரோம், அது ஒரு ஜாலியாக பல விஷயங்கள் அங்கே நடக்கும்.
ம். ம்.
நடக்குமா நடக்காதா?
கண்டிப்பா நடக்கும்.
ஏய் மாமா வந்துட்டான், மச்சான் வந்துட்டான், ஏய் வாங்கடா அங்கே மோட்டர் கொட்டாய்க்கு போவோம், கெட்டாண்டா போவோம், என்னென்னவோ நடக்கும்ல ஒரு ஜாலிக்கான விஷயங்கள்ல.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது அங்கே இருக்குமா? அப்படியே உன்னை சேர்த்துட்டா கூட ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழிச்சு சேர்க்கணும். இந்த மிங்கிள் அங்கே இருக்குமா? ஏன் இவங்க இப்படி இந்த பசங்க இப்படி மாறி போயிட்டாங்கன்னு தெரில சார்.
ம்.
இதெல்லாம் நடந்தால் ஒன்றும் நடக்காதுன்ற சூழல் வரட்டும், அப்போ வந்து இதை நோக்கி போவோம். அது ஒரு பார்வை. இன்னொன்று, சட்டத்தை எவனும் மதிக்கலைல்ல, எவனுக்குமே சட்டம் போலீஸே போலீஸ் என்ன பண்ணுறான் பாரு.
ம்.
ஆணவ படுகொலைகள் இந்த மாதிரி கொலை நடந்தால் நம்ம மேலே எஃப்ஐஆர் போட வேண்டி இருக்கும்னு தெரிஞ்சும் 2 காவல்துறை 2 அதிகாரி ஒரே வீட்டில்.
ம்.
அட்லீஸ்ட் ஒரு கூலிப்படையை வச்சான்னா கூட பணத்திமிரில் ஏதோ கூலிப்படையை வச்சான்.
ம்.
சொந்த மகன் போய் வெட்டுறான். வெட்டினா அவனுக்கு வந்து என்ன தண்டனைன்னு தெரியும். இப்போ இது ஒன்றும் தள்ள முடியாது, அவ்வளோதான் கதை, வாழ்க்கை முடிஞ்சுது.
ம்.
என்ன மயிருக்கு 2 பேரும் சம்பாரிச்சு என்ன பிடுங்க போகிறீங்க? அப்பனும் ஆத்தாலும் எஸ்ஐயாக இருந்து சம்பாரிச்சு இப்போ எங்கே போய் வைக்க போகிறீங்க?
ம். சார் இல்ல அவங்க 2 பேரும் கண்டிச்சிருக்காங்க சார். நாங்க 2 பேரும் காவல்துறையில தான் இருக்கோம். நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னு.
ம்,
அப்பா அம்மாவால எதுவும் செய்ய முடியாதுன்னு ஒரு இதுல தான் அவர் செஞ்சிருக்காரு.
அப்போ எப்படி அவன் மீறி போனான்?
ம்.
ஆ, சொல்லுங்கள்.
இல்லை, அவ்வளோ கோவம் இருந்திருக்கு.
சரண்டர் காட்டினது அவங்க தான், பேரண்ட் தான் சரண்டர் காட்டினதா சொல்கிறாங்க.
ஆமா. ம்.
அவன் எப்படி காட்டிருப்பாங்க சார்? அவன் சொன்னாங்க சொல்லலை சார், அது ரெண்டாவது சார். ஒருத்தர் நெறிப்படுத்தணும்ல.
ம்.
இப்போ நீ வந்து அவன் வந்து ஒரு பிஎல் பையன் அப்படின்னு கொண்டுட்டீங்க, உன் வாழ்க்கை என்ன ஆகும்?
ம்.
உன்னை 4 பேர் வந்து பெருமையாக பேசுவான், பேசுகிறவங்களாம் ஜெயிலில் தடுத்துக்க மாட்டான். ஜெயிலில் ஒரு 5 to 6 ஒரு லாக்கப்பு அனுப்புவாங்க உள்ள.
ம்.
அந்த நேரத்தில் ஒரு டிப்ரெஷன் வரும்.
ம்.
அது ஜெயிலுக்கு போகணுன்னு மட்டும்தான் தெரியும்.
ம்.
எவ்வளோ பெரிய பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த லாக்அப் டைம் இருக்குல்ல, அப்படியே ஒரு மனசு நம்மளை மீறி ஒரு டிப்ரெஷன் வரும்.
ம்.
அதெல்லாம் அனுபவிச்சா தான் தெரியும். இது இப்போ இப்போ என்ன வெளில வருவானா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுல என் வாழ்க்கையும்.
ம்.
அவன் வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு. இன்னொருத்தன் நல்லா இருக்க வேண்டிய வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு.
ம்.
ஏன்னா அவங்க அப்பா நீங்கள் ஒன்று சொல்கிறாரு பாருங்க, ஏய் என் பொண்ணு உன் பொண்ணு என் பையன் கூட காரில் சுற்றினால வெளிப்படையாக சொல்கிறார், அவள் என் பையன் கூட அதை எதை பண்ணான், அவளும் தான் அந்த தப்பு பண்ணா கூட, ஏன்னா அவளை வெட்ட வேண்டியது தானடா.
ம். ம்.
அது தவறாக இருந்தாலும் அந்த ஆதங்கம் எப்படி இருக்கு?
ம். ம்.
அப்போது நீங்கள் உங்கள் பொண்ணை சொல்லி திருத்த முடியல.
ம்.
இப்போ எத்தனையோ பேர் கல்யாணம் பண்ணுறாங்க, வீட்டில் மிரட்டி கிட்டி சொல்லி கிள்ளி திருமணம் பண்ண வைக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணி விட்டு போக வேண்டியது தானே.
ம். ம்.
ஆனால் உங்களுக்கு வந்து சரி இவனுக்கு தானே சரி பண்ணிக்கலான்றது அந்த ஆணவ திமிரு இருக்குல்ல, அது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது, தண்டனைக்குரியது.
ம். புரியுது.
உங்களுக்கு வந்து இந்த சட்டத்தை பற்றி உங்களுக்கு எதுவும் பயம் இல்லை.
ம்.
எங்கள் நம்ம தலைவர் வேறு இது திராவிட மாடல் ஆட்சி, சாதி ஒழிப்பு ஆட்சி அப்படி இப்படிங்கிறாரு. அப்புறம் கூட இருக்கிறவங்களாம் ஆமாம் ஆமாம் சாதி ஒழிப்பு தான் இது, சாதி ஒழிப்பு தான் திமுகவின் முதல் நோக்கம் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்படி இருக்கிற போது எப்படா அது மாதிரி வந்து
புரியுது.
கொலை செய்கிறீங்க? இப்போ நீங்கள் அந்த கோகுல்ராஜ் கொலை வழக்கெல்லாம் இப்போ நம்ம சிறை வாங்கினதை பார்த்தோம்.
புரியுது. ம்.
அதெல்லாம் பார்த்த பிறகும் நீ வந்து நேரடியாக வந்து கையில் கத்தி எடுக்கிறன்னா உனக்கு வந்து இந்த சமூகத்தின் மீதே உனக்கு வந்து ஒரு பயம் இல்லைல்ல. இங்கே ஒரு செட்டப் இருக்குது, இந்த செட்டப் நம்மளை பார்க்குது, இது பிரச்சனை இருக்கும் சார்.
புரியுது. ம்.
இது பல இடங்களில் முதல்ல அரசாங்கத்தின் பார்வையில் முதல்ல இது வந்து ஆணவ கொலையை போய் நேரடியாக தடுக்க விடுறது இல்லை சார்.
ம்.
முதல்ல இந்த தீண்டாமை அட்ராசிட்டி இருக்குல்ல, இதை வந்து அரசாங்கம் ஒழிக்கணும் சார்.
ம்.
ஒழிச்சா தான் இதெல்லாம் மாறும்.
புரியுது.
அப்படி மாறாத வரை இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து இப்போ இது ஒரு பெண் ஒரு ஆண் காதலித்தார்கள், ஒரு ஆண் கொல்லப்பட்டான், இது இதோடு இல்லை, இதை அப்படியே கனெக்ட் பண்ணி வேங்கை வயலுக்கு வாங்க, அப்படியே திருநெல்வேலி வாங்க, ஆற்றுல குளிச்சுட்டு வந்த ரெண்டு பேரை பிடிச்சி என்ன சமூகம்டான்னு கேட்டு வாயில் மூத்திரம் அடிச்சான்ல, அப்படி வாங்க.
புரியுது. ம். ம்.
அப்படியே ஏதோ ஒரு பால்வாடியில் இந்த அம்மா சமைச்சா நாங்கள் வந்து சாட மாட்டோம்.
ம்.
அப்படி ஏதோ ஒரு ஊரில் ஒரு காலனிக்காரன் செத்துட்டான்னா அந்த பணத்தை ரோட்டு வழியாக எடுத்துகிட்டு போகக்கூடாது.
ம்.
நீங்களாம் என்னடா எஸ்சிலாம் எங்கள் தெரு வழியாக வந்துடுவீங்களா? ஒரு ஒட்டுமொத்த மற்ற சமூகமும் அரசு இருக்காது. ஊரில் ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பான்.
ம்.
அந்த ஒருத்தர் ரெண்டு பேரை ஊரில் இருக்கிற ஒருத்தர் ரெண்டு பேரை பொறுக்கி உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியாத துப்புக்கட்ட அரசாங்கம் இருக்கிற வரை இந்த எல்லாமே தொடர்ந்துன்னே இருக்கும். இது வந்து ஒன்று ஒன்று தனித்தனி கிரைம் இல்லை, இது எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று இன்டர் கனெக்ட் ஆனது.
ம். ம்.
எங்கவே இல்லை, எவன் வந்து தப்பு பண்ணானோ அவனை தண்டிச்சிங்கன்னா ஏய் இந்த மாதிரி அட்ராசிட்டி பார்த்தா கவர்மெண்ட் பயங்கரமாக நடவடிக்கை எடுக்கண்டா அப்படிங்கிற எண்ணம் வரும்.
ம். ம்.
எவன் வந்து மூத்திரம் பெஞ்சானோ அவனை பிடிச்சி நறுக்கியிருந்தா மற்றவனுக்கு ஒரு பயம் வரும்.
ம்.
சார், ஒரு சாதாரண ஒரு பாட்டு பாடுற தம்பி சொன்னாப்புல, என்னை வந்து அடித்தாங்க, நான் வந்து ஊர் முழுக்க ஏன் புதுக்கோட்டை தான், ஊர் முழுக்க என் ஊரை கொண்டு போய் சேர்த்துருக்கேன்.
ம். ம். ம்.
என்னை வந்து சம்மந்தமே இல்லாதவன், எனக்கு விரோதமே இல்லை, அவனை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லை.
ம்.
என்னை ஏன் கொலைவெறி தாக்குதல் பண்ணான்னு தெரியல.
ம்.
நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு காசு தரேன்றான், ஒருத்தன் மிரட்டுறான், ஒருத்தன் அப்படிங்கிறான் இப்படிங்கிறான். ஆனால் நான் வந்து கேஸை வாபஸ் வாங்க மாட்டேன். ஏன்னா இந்த மாவட்டத்தில் சாதியின் பேரால் தாக்குதலுக்குள்ளான கடைசி ஆளாக நான் இருக்கணும்.
ம்.
இந்த வழக்கை நான் வந்து நடத்தி இது அதில் உரியவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து இந்த மாதிரி நடந்தால் நம்ம வாழ்க்கையே போயிடுன்னு இந்த மாதிரி எண்ணம் கொண்ட மற்றவங்களுக்கும் ஒரு பாடத்தை தெரிவிப்பேன்.
ஓகே.
பாதிக்கப்பட்டால் நம்ம விட்டுறக்கூடாது, சட்டத்தின் உதவி நாடி நம்ம நின்று அந்த குற்றவாளியை தண்டிக்கணுன்றதை நிலைநிறுத்துவேன்.
ம்.
இதை நிலைநிறுத்துவதன் மூலம் இந்த மாதிரி அட்ராசிட்டி இந்த டிஸ்ட்ரிக்டில் நடக்கலப்பா, எங்கேயும் நடக்கலப்பா அப்படின்றத நான் ப்ரூவ் பண்ணுவேன், நான் நிலைநாட்டுவேன்றான்.
ம். ம்.
அவன் இந்த நாட்டின் முதல்வராக இருக்கணும் சார்.
ம்.
அந்த மாதிரி எண்ணம் கொண்டவர்கள் இருக்கணும். ஒரு அட்ராசிட்டி நடந்தால் இதோடு இந்த மாதிரி நடக்கக்கூடாது, அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
சும்மா செத்தவனுக்கு ஒரு நிவாரணம் கொடு சொன்னார்ல அவங்க அப்பா, காசு மானா ஒரு 3000 எடுத்துன்னு போங்க அப்படின்னு சொன்னார். இல்லை, என் புள்ள எவ்வளோ சம்பாரிச்சான், நீ என் புள்ளையே இல்லை, எதால் இல்லை?
ம்.
அவன் அந்த பொண்ணை செலக்ட் பண்ணது தப்பு இல்லை, இந்த சமூகம் தப்பு. இங்கே இருக்கிற செட்டப் வந்து அதை வந்து கண்டுக்காமல் இருக்குது.
ம்.
ஏற்கனவே பல ஆணவ கொலைகள் நடந்திருக்கு. அப்போல்லாம் நீங்கள் எடுத்த நடவடிக்கையின்பால் நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தால் அவனுக்கு பயம் வந்திருக்கும்ல.
ம்.
இவ்வளோ நாள் கேட்குறாங்க, 3-4 வருஷமாக வந்து ஒரு தனி சட்டம் ஏற்றணும்னா அது ஒரு பயம் வரும் சார். ஒரு ட்ரெயில், ஏய் பிடிச்சா என்னப்பா நேற்று படுகொலை வந்தது, இதோ 4 நாளில் சார்ஜ் ஷீட் போட்டாங்க, ஒரு 10 நாளில் வந்து ட்ரெயில் நடக்குதுப்பா, முடிஞ்சிச்சுப்பா அவன் கதை அப்படின்னும் போது கொஞ்சம் பேரே அதை திருத்துவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் சார்.
ம். ஓகே. ம்.
அதையெல்லாம் விட்டுட்டு ஒரு ஒரு முறை ஆணவ கொலை நடக்கிற போதும் போய் தலைவர்கள் மாலை போடுவதும், வீர வணக்கம் வீர வணக்கம், வீழ்ந்த படுகொலை கணக்கில் எடுப்போம், விடுதலை போர்களை கடனை அடைப்போம்னு கோஷம் போட்டு இந்த பக்கம் வந்துடுறதும் இதில் எல்லாருக்குமே பொறுப்பு இருக்குது. நீங்கள் வந்து அரசாங்கம், சமூகம், தனிநபர் எல்லாருக்கும் இதில் ஒரு பொறுப்பு இருக்குது.
ம்.
பட் ஆனால் இது எல்லாரையும் ஓவரால் இதை வந்து மெயின்டைன் பண்ண வேண்டியது அரசாங்கத்தின் கடமை.
புரியுது.
அதால் இதில் முதல் குற்றவாளி அரசாங்கம் தான்.
ம். புரியுது சார். பட்டம் படித்தா இந்த தீண்டாமையெல்லாம் ஒழிஞ்சிரும், நம்மளை அப்படி பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பட்டம் படித்தாங்க. அதுக்கப்புறம் 1,00,000 ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்கினாங்க. இருந்தும் இப்படி நடக்குது. என்னதான் சார் தீர்வு?
அதாவதுங்க, வசதி வாய்ப்புக்கும் தீண்டாமைக்கும் சம்மந்தம் இல்லைங்க.
ம்.
ஏங்க ஒன்றுமே இல்லாத ஏய் வெறும் பையன் என் எதிரில் வரையான்றான். நல்லா சம்பாரிச்சிட்டு போனால் ஓ பண திமிரோ அப்படிங்கிறான்.
ம்.
அப்போ என்ன தான் பண்ணுறது? இது எல்லாரும் கேட்கல, ஒரு குறிப்பிட்ட ஒருத்தர் ரெண்டு பேர் கேட்டு அந்த ஊரில் ஒரு கலவரமாக்கி விட்றான். அதுக்கப்புறம் வந்து அது ரெண்டு சமூகத்துக்கான மோதலாக இங்கே மாற்றப்படுகிறது. முதல்ல இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிற போது அந்த தவறு செய்தவனே குற்றவாளியாக பார்க்கணும் சார்.
ம்.
அவனை வந்து ஒரு ஜாதி பேக்ரவுண்டாக பார்த்து எஸ்சியா, சரி அவன் எத்தனை ஆள், அவங்க எத்தனை தலைக்கட்டு, வெறும் 50 பசங்க சார், 50 குடும்பம் சார், இந்த பக்கம் 2000 இருக்குது சார். ஐயோ 2000ன்னா ஒரு வீட்டுக்கு 5 ஓட்டுன்னா எவ்வளோயா கணக்கு வருதே, ஐயோ வேணாம் வேணாம் அப்படின்னு பார்த்து அவன் மீது நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்கல்ல, அதுதான் சார் தப்பு. எந்த சமூகமாக இருக்கட்டும், அவன் எந்த சமூகம், எங்கள் சமூகமாக கூட இருக்கட்டும், தப்பு பண்ணால் தப்பு தான். அவனுக்கு என்ன எஸ்சி பேக்ரவுண்டு, பறையன் பேக்ரவுண்டு, அவன் அக்யூஸ்டு, தவறு செய்தவன், அவ்வளோதான்.
ம்.
அப்படி பார்க்கணும். ஆனால் இந்த அரசாங்கம் எஸ்சிக்களை மட்டும் அப்படி பார்க்குது.
ம்.
ஏதாவது எங்கள் ஆளுங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா ஏய் பாடுறா. அதுக்கு உதாரணம் ஜெயராமன் அண்ணன் ஜெகன்மூர்த்தி தப்பு பண்ணாமே இவனுக்கு பெரிய தப்பு பண்ண மாதிரி ஒரு பில்டப் பண்ணி அதை கொண்டு போனானுங்க.
ஜெகன்மூர்த்தி. ம். ம்.
ஒரு ஏடிஜிபிக்கு தெரியாது, நம்ம வண்டியை கொடுத்தா நாளைக்கு பிரச்சனை ஆச்சுன்னா எல்லாமே ஆயிடணும், அந்த ஜென்ரல் நாலேஜ் இருக்காது அவருக்கு.
கண்டிப்பா. ம். ம்.
ஆனால் ஏடிஜிபி அதை கடத்ததுக்கு வண்டி கொடுத்த மாதிரி பண்ணானோ. பல அதிகாரிகள் வந்து போலீஸ்லேயே பல காவல்துறை அதிகாரிகள் என்னென்னவோ பண்ணுறாங்க.
ம்.
அவனுக்கெல்லாம் பதவி உயர்வு கொடுத்து சொகுசாக தட்டி கொடுத்தான்னு அனுப்புகிறாங்க.
ம்.
அந்த மாதிரி இது வந்து இங்கே ஒரு கேவலமான செட்டப் இருக்குது. இந்த செட்டப் எப்போ மாறும்னா, ஒன்று எல்லாரும் சமம் அப்படின்னு நினைக்கிறவன் ஆட்சிக்கு வரணும். அப்படி இல்லை, ஒரு பட்டியல் சமூகத்திலேருந்து உண்மையாக அந்த பட்டியல் சமூகத்துக்காக உணர்வோடு இருக்கிறவர்கள் ஆட்சிக்கு வரணும்.
ம்.
உடனே வந்த உடனே அவங்க வந்து உடனே பட்டியல் சமூகத்துக்காக பரிஞ்செல்லாம் நடந்துக்க மாட்டான்.
ம்.
எது சட்டமாக செய்டா, எல்லாரையும் சமமாக பார்.
அப்படிங்கிறத நிலைநிறுத்துவான். அதுவரை இந்த சாபக்கேடு நீங்காது.
புரியுது.
நம்ம எவனை ஆட்சியில் ஏற்றி விட்டாலும் சரி, இதுதான் நடக்கும்.
ம். புரியுது.
ஒன்று, பட்டியல் சமூகத்தின் மீது பரிவு இருக்கிற நபர் வரணும். அப்படி இல்லையா பட்டியல் சமூகத்திலேருந்து அந்த சமூகத்துக்காக நடக்கிறவங்க வரணும்.
புரியுது.
அதுக்காக இந்த அல்ல கை கூலி வாங்கின வேலை செய்கிறவன், வந்து அடிமையாக இருக்கிறவன், நேர்ந்து விட்டவன், இவங்கெல்லாம் நான் சொல்லலை.
ஓகே. புரியுது.
சமூகத்துக்கானவர்கள் வரணும். அப்படி வந்தால் இங்கே ஒரு சமமான ஆட்சி நடத்தப்படும்.
புரியுது.
அம்பேத்கரின் பிள்ளைகள் ஆட்சிக்கு வரணும்.
ம்.
ரெட்டமலை சீனிவாசன் பிள்ளைகள் இங்கே ஆட்சிக்கு வரணும்.
புரியுது.
அதுவரை இந்த கொடுமை தொடர்தான் செய்யும்,
புரியுது. சார், பொருளாதார விடுதலை வந்து தீண்டாமையை ஒழிக்காதுன்னு சொல்றீங்களா சார்?
ஒழிக்காது. வண்டி வாங்கிட்டா மொத்த வண்டி வாங்கி போவியா அப்படிங்கிறான். இதுக்கு என்ன சொல்கிறீங்க? சொல்லுங்கள் சொல்லுங்கள் சார்.
சார், ஆனால் அதே பட்டியல் பிரிவுகளுக்குள்ள பொருளாதார வேற்றுமை இருக்குல்ல?
ஏன் வன்னியர் சமூகத்தில், தேவர் சமூகத்தில், கோணார் சமூகத்திலாம் இல்லையா?
ஏழை இல்லை இருக்காங்க.
அப்புறம் உங்களுக்கெல்லாம் வந்து எங்களை பற்றி பேசுகிறதுனா அப்படியே சக்கரை திங்கிற மாதிரி இல்லை. ஏன் எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது என்ன உங்களை அப்படி இருக்குதுன்றது. நான் அதுக்கு தான் ஒரு உதாரணம் சொன்னேன். தேவரில் ஒரு கிளை மாறிச்சு, கொண்டார் இல்லை.
ம். ஆமாம்.
தூத்துக்குடியில் என்ன உதாரணம் சொன்னேன்? பெண்ணு பணக்காரர், பையன் ஏழை.
ம்.
அதெல்லாம் நோண்ட மாட்டீங்க சார். உங்களுக்குள்ளே இருக்கா? இருக்குது. நாங்களும் மனுஷன் தானே, எல்லாருக்குள்ளேயும் தான் இருக்கோம்.
ம்.
பின்ன அதுக்கு.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றிண்ணா. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றிண்ணா.